Welcome to guys, நான் தான் உங்கள் Asar பேசுகிறேன். இன்றைக்கி MyV3ல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஷார்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். 320 ரூபா கட்டி சேர்றனால என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி இந்த ஷார்ட்டை பற்றி தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. ஏன்னா MyV3னா நிறைய பேர் தெரியாமல் இப்போ உள்ள வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ. இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி, சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் சேர்ந்துக்கலாம். என்னோடய WhatsApp number தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க, எந்த கட்டணமும் கிடையாது. ஃப்ரீயாக போட்டு கொடுத்துற ஐடி. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து 320 ரூபா கட்டி நீங்கள் பிஎம் பிளான் போட்டிங்கன்னா இந்த 320 ரூபா 3 பேர் சேர்த்து விட்டிங்கன்னா 15 ரூபா. அந்த டெவலப் ஆன 3 பேர், ஒரு 3 பேர் சேர்த்து 45. அது அந்த 3 பேர் ஒன்று 3 பேர் சேர்த்து 35, 405, 1200. இப்படியே இந்த வருஷை பார்த்துக்கோங்க. இந்த வருஷப்படி தான் போகும் அமௌண்ட்டு. இந்த 320 ரூபா கட்டியே நம்ம இந்த அளவுக்கு இன்கம் எடுக்கிறோன்னா இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது நம்ம இதையே கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பிளான் போகணுன்னா அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன பிளான் அட்லீஸ்ட் நீங்கள் 320 ரூபா இப்போ ஃப்ரீயாக ஐடி உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றோம். போட்டு கொடுத்துட்டு இந்த பிஎம் பிளான் போட்டுக்கோங்க. 320 ரூபா கட்டி பிஎம் பிளான் போட்டிங்கன்னா சூப்பர் பெனிஃபிட்டு. இது யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இதுதான் இந்த பிளான் ஷார்ட்டு, இதை பார்த்துக்கோங்க. சூப்பராக பாருங்கள். இன்கம் 15, 45, 35, 405ன்னு சூப்பர் சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கம் இதுலேயே நிறைய பேர் நிறைய எடுத்திருக்காங்க பாருங்கள். 20,000 ரூபா, 15,000 ரூபா, 15,000 ரூபா, 15,000 ரூபான்னு சூப்பராக இன்கம் எடுத்திருக்காங்க. நீங்கள் பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. இதை இன்கம்லாம் கரெக்டாக ஜென்யூனாக கொடுத்துட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பெரிய பிளான் தான் போட்டு சம்பாதிங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்லேயே அமௌண்ட்டு பக்காவாக எடுத்துடலாம். நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இது சின்ன வீடியோ தான். இதை பற்றி நான் ஒன்றும் டவுட் கேட்கணுன்னா நம்ம WhatsApp நம்பருக்கு காயின் அனுப்புங்க, உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். நீங்கள் எப்போ வேணாலும் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பு யாரும் கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள். நான் வேறு ஒர்க்கில் இருப்பேன், அதனால் என்னால் கால் எடுக்க முடியாது. நீங்கள் மெசேஜ் பண்ணாலே நான் எடுப்பேன். சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.